திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் திருவாரூரில் தேசிய விழிப்புணர்வு பாத யாத்திரை. பாஜகவினர் இளம் தலைவர் ராகுல் காந்திக்கு தேசப்பற்று சான்று கொடுக்க தேவையில்லை, ராகுல் காந்தியை மிஞ்சிய தேசப்பற்றாளன் இந்தியாவில் யாரும் இல்லை என பேச்சு. திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் SMP Duraivelan தலைமையில் திருவாரூர் சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் சார்பில் நடைபெற்ற தேசிய விழிப்புணர்வு பாத யாத்திரையினை தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் தலைவர் லெனின் பிரசாத் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று திருவாரூர் விளமல் பகுதியிலிருந்து துவக்கி வைத்தார். இதில் திருவாரூர் மாவட்ட நகர வட்டார இளைஞர் மகளிர் காங்கிரஸ் கட்சியினர் திருவாரூர் முக்கிய வீதிகள் வழியாக தேசிய விழிப்புணர்வு பாத யாத்திரை சென்று திருவாரூர் கீழவீதியில் உள்ள காமராஜ் பவன் வரை நிறைவு செய்து கர்மவீரர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தேசிய விழிப்புணர்வு பாத யாத்திரையானது தேச ஒற்றுமையை வலியுறுத்தியும் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தியும் வெறுப்பு அரசியலை புறக்கணித்தும் அன்பு தலைவர் ராகுல்காந்தி அவர்களின் தேசம் தழுவிய மக்கள் ஒற்றுமை யாத்திரையின் இரண்டாவது ஆண்டு நிறைவையொட்டியும் நடைபெற்றது. தேசிய விழிப்புணர்வு பாத யாத்திரை நிறைவில் பேசுகையில் ராகுல் காந்தியை பற்றி தவறாக பேசுகிறார்கள், தேசப்பற்று இல்லை என்று பேசுகிறார்கள். பிஜேபியினரிடம் இளம் தலைவர் ராகுல் காந்திக்கு தேசப்பற்று சான்று வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ராகுல் காந்தியை மிஞ்சிய தேசப்பற்றாளன் இந்தியாவில் யாரும் இல்லை என பேசினார். இதில் திருவாரூர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் அன்புவே வீரமணி, நகர காங்கிரஸ் VKS அருள், சட்டமன்ற தொகுதி ஒருங்கிணைப்பாளர் அண்ணாதுரை, மாவட்ட செயலாளர் சிட்டு பாஸ்கர், கலை இலக்கிய பிரிவு மாவட்ட தலைவர் GK Kannan, மாவட்ட மகளிர் காங்கிரஸ் தலைவர் டாக்டர் நிரோஷா, மன்னார்குடி சட்டமன்ற ஒருங்கிணைப்பாளர் நெடுவை குணசேகரன் உட்பட மாவட்ட, நகர, வட்டார, இளைஞர், மகளிர் காங்கிரஸ் நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ராகுல் காந்தியை பற்றி கேவலமாக பேசுகிறார்கள், தவறாக பேசுகிறார்கள். ஒன்றை சொல்லுகிறார்கள், ராகுல் காந்திக்கு தேசபக்தி இல்லை, அவர் ஒரு தேச விரோதி என்று சொல்கிறார்கள். நான் சொல்வேன், பிஜேபி காரன் அவன் எவனாக இருந்தாலும் அவனிடம் தேசபக்தி சான்றிதழ் வாங்க வேண்டிய அவசியம் ராகுல் காந்திக்கு இல்லை. இன்னொன்றும் சொல்லுவேன், ராகுல் காந்தியை மிஞ்சிய தேசபக்தன் இந்தியாவிலே எவனும் இல்லை. ஆகவே.
பல்வேறு நபர்கள் மாணவர் காங்கிரஸ் சார்பாக பெருமளவில் இன்னைக்கு பங்கேற்றார்கள். அவர்கள் அத்துணை பேருக்கும் நம்ம நன்றி சொல்ல மாவட்ட காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் நகர வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாகவும் நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.